அந்த படமே ஒரு கருத்தை வந்து சொல்லுது. இந்த படத்தை பார்க்கும்போதுதான் எனக்கு எனக்கு வந்து ஒரு பாடல் வரிதான் நினைவுக்கு வருது. நெருப்புடா நெருங்குடா பாப்போம் என்று சொல்றது மாதிரி அந்த வரிகள் அப்படியே ஐயாவுக்கு தான் பொருத்தமான ஒரு வரிகளா இருக்கு. ஏன்னா நம்ம இதெல்லாம் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது பெரியார்னா ஒரு தாடி வச்சுக்கிட்டு அப்படியே குனிஞ்சுக்கிட்டு ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு அல்லது லென்ஸ் வச்சு கண்ணாடி போட்டு புத்தகங்களை படிச்சுட்டு இருப்பார் மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அடிக்கிறதுக்கு திரும்ப நான் வந்துட்டோம்னு சொல்றாங்க. கைத்தறியே இல்லை, கைத்தறி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பெரியாரு ஒரு நல்ல ஒரு ஓவியமாக தந்திருப்பதை நான் உண்மையாகவே ஆஹ் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ஓவியர் யார் எனக்கு தெரியவில்லை. உண்மையாக என்னுடைய நெஞ்சார அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு வீரியமிக்க ஒரு உருவங்கள் இன்றைக்கு தேவைப்படுகிறார். நான் வழக்கம் போல நம்ம இது வரைக்கும் பேசுன மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தோம்னா இங்க இருக்கிற இந்த சங்கிய கூட்டத்துக்கு அது நிச்சயமாக அது வந்து எடுபடாது. அவங்களுக்கு அவங்களுக்கு புரிகிற மொழிகளில் இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டிய ஒரு அவசியத்தை இன்றைய ஒரு அரசியல் சூழ்நிலை உருவாக்கிவிட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்ப பேசிட்டு இருக்கிறது எல்லாமே ஆரிய அடிவருடிகள்னா அவங்க சீமான் மட்டுமே பேசாது. நான் நிறைய பேர் சீமான் மாதிரி எத்தனையோ சீமான்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னைக்கு வந்து களத்துல வந்து கொஞ்சம் கூட ஒரு கூச்ச நாச்சம் இல்லாம வெக்கமான ரோசம் எதுவுமே இல்லாம பேசக்கூடிய ஒரு ஆளை பத்தி நாம பேச முடியாது. அதுல வந்து இன்னைக்கு சமீப சமீபத்துல நான் ஒரு தொலைக்காட்சியில ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு செய்தி பார்த்தேன். ஒரு மாணவர் கேட்கிறார், அதற்கு சீமான் அவர்கள் பதில் சொல்லுகிறார். அந்த உரையாடல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான உரையாடலா எனக்கு பட்டுச்சு. அவர் சொன்னார், நீங்க கிராமத்துல வந்து இருந்து நீங்க கிராமத்துக்கு போங்க கிராமத்துக்கு போங்கன்னு சொல்றீங்க. ஆனா அம்பேத்கர் அன்னைக்கு முன்மொழிந்த அது வந்து அவர் காந்தி வந்து கிராம ராஜ்யத்தை முன் வச்சாரு, அவர் அர்பனைசேஷன் முன்னிலைப்படுத்தினாரு. அப்படி நாங்க ஜாதிய கொடுமைகள் தான் கிராமங்களுடைய உயிர் மூச்சாக இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு ஜாதிய கொடுமைகளிலிருந்து இறுக்கமான பிடிகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நகரங்கள்லாம் தீர்வு என்கிற முறையில நகரங்களை நோக்கி படையெடுத்து இன்றைக்கு தலித் இளைஞர்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினுடைய இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில நீங்க கிராமத்துக்கே திரும்ப போக சொல்றீங்க என்று கேட்ட பொழுது அவர் சொல்றார், கிராமத்துல போனாதான் விவசாயம் இருக்கும், விவசாயம் இல்லை அப்படின்னா விவசாய நிலத்தை வந்து எனக்கு நிலமே இல்லையே, நான் எங்க இருக்கிறது? நிலமே இல்லைன்னா நீ வந்து இப்ப நான் பில்டிங்ல இருக்க, இந்த பில்டிங் என்ன நான் சொந்த பில்டிங்கா வாடகை எடுத்தோம்னா நீங்க நிலத்தை வந்து வாடகைக்கு எடுத்து குத்தகைக்கு எடுத்து நீங்க வந்து விவசாயம் பண்ணுங்க என்று ஒரு கருத்தை சொல்றாங்க.
அந்த தம்பி மீண்டும் கேட்கிறார். ஆனா வந்து அப்புறம் அவரை வந்து ரொம்ப ஒரு ஒரு இழிவுபடுத்துற மாதிரி அவரை சொல்லி உட்கார வைக்கிறார். உண்மையாவே பார்த்தோம்னா நம்ம கிராமங்கள்ல இன்னைக்கு வந்து நிலத்தை வந்து குத்தகைக்கு ஒருவேளை எடுக்கணும்னு நினைச்சா கூட அதுக்கான பணம் இங்க இருக்கிறது சாதாரண தலித் மக்கள்கிட்ட. அப்படி ஒருவேளை பணம் வச்சிருந்தா கூட குத்தகைக்கு விடுறவங்க கூட யாரும் இருப்பாங்க. என் ஜாதிக்காரனுக்கு நான் குத்தகை கொடுக்குறேன், உனக்கு எதுக்கு நான் குத்தகை விடணும்? அந்த குத்தகை விடுறது கூட ஜாதி பார்த்து தான் குத்தகை விடுறான். சரி, குத்தகைக்கு அப்படியே வந்து விடுதா வந்தா கூட எத்தனை பேர் வந்து குத்தகைக்கு வந்து வாங்குறதுக்கு அந்த நிலைமையில் இருக்கிறாங்க. வேற ஒன்றுமே இல்லை. கிராமங்கள இன்றைக்கு ஊர் தெருவுல போய் ஒரு சேரிக்கார ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்க முடியுமா? ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து ஒரு ஊர் தெருவுல ஒரு சேரிக்கார ஒரு பறையனோ சங்கிலியனோ இன்னைக்கு போய் அந்த தெருவுல போய் வந்து குடியேற முடியுமா? ஊரே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. எப்படி வந்து எந்த ஏரியால நீங்க வந்து குடியிருக்கலாம்? இன்றைக்கு ஊர் தெருவில் இருக்கிற முடிவெட்டுற கடைகளை போய் முடிவெட்ட முடியல தலித் இளைஞர்கள். நிறைய பகுதிகள் இன்றைக்கும் உட்கடை கிராமங்கள் இருக்கக்கூடிய நிலைமைகள் அப்படியான சில கிராமங்கள் இருக்கிறது. ஆனா இதை பற்றி எல்லாம் வெளியே ஒருவேளை அந்த விவாதத்துல அது என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஏதோ ஒரு பாதையை கட் பண்ணி அவர் பேசணும்னு அப்படியே கைதட்டுற மாதிரி காட்டுறாங்க. ஆனா உண்மையாகவே ரொம்ப ஒரு ஒரு ஆழப்பூர்வமான ஒரு செய்தி அங்க இருக்கு. கிராமத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறதோ கிராமத்துல விவசாயத்தை பத்தி இங்க யாரும் குறை சொல்லல. ஆனா ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய தலித் இளைஞர்களை பார்த்து அவங்களுக்கெல்லாம் ஏதோ அறிவில்லாத மாதிரி இவர் தான் பெரிய மேதாவி மாதிரி பேசக்கூடிய ஒரு பேச்சுக்களெல்லாம் இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது எவ்வளவு தூரம் ஒரு கேவலமான செய்திகளை ஊடகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பமா காட்டுகிறது என்பதை நாம் பார்க்கும் பொழுது வருத்தமாக இருக்கு. இது போன்ற இளைஞர்கள் கேள்வி கேட்கக்கூடிய அந்த அந்த இளைஞர் அந்த மாணவர் யாரும் தெரியல. ஆனா அருமையான ஒரு கேள்வி. இன்றைக்கு வந்து கிராமங்கள் ஜாதியத்தினுடைய பிடியில் இருந்து கொண்டிருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட இயக்கங்களுடைய கடுமையான முயற்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் இப்படிப்பட்ட கேள்விகளை தொடர்ந்து அவர்கள் முன்வைக்கிறதை பார்க்கும் பொழுது உண்மையாகவே அதாவது அந்த பிரச்சனையை அப்படியே வந்து டைவர்ட் பண்றது. ஒரு பிரச்சனை பேசிட்டு இருக்கும் போதே அந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு வேற ஒரு அரசியலுக்கு கொண்டு போகக்கூடிய நிலைமையை நமக்கு இன்னைக்கு கண்கூடா நம்ம பார்க்கணும். ஆக இது போன்ற சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது அதுல இன்னொருத்தர் கேட்கிறார், குலத்தொழில்கள் நாங்க குலத்தொழில் செய்யணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? இது குலத்தொழில் இல்ல, குல தெய்வத்தினுடைய தொழில். எதுங்க? குல தெய்வத்தினுடைய தொழில். செருப்பு தைக்கிறவரும் இருக்கணும், வண்ணாரும் இருக்கணும். அப்ப என்ன அப்படின்னா, அப்ப செருப்பு தைக்கிறவன் இருக்கணும். செருப்பு தைக்கிறவன் வந்து ஏதோ ஒரு நாள் கொத்தனார் வேலை பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து ஒரு பேங்க்ல மேனேஜர் வந்துட்டு அடுத்த நாள் செருப்பு தைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க ஏதோ ஒரு உலகத்துல இருந்து செருப்பு தைக்கிறவன் சொன்னாலே அவன் ஜாதி என்னன்னு தெரிஞ்சு போயிடும். உதாரணத்துக்கு நானே வந்து பல முறை சொல்லியிருக்கேன். நானே கல்லூரிகள்லாம் படிக்கும் பொழுது உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எங்க அப்பா வந்து ஒரு செருப்பு தைக்கிறவர் அப்படின்னு நான் சொன்னேன்னா என்னை பாக்குறவங்க உடனே எனக்கு தெரிஞ்சு போயிடும், என் ஜாதி என்னன்னு தெரிஞ்சு போயிடும்.
எங்க அம்மா ஒரு கக்கூஸ் கழுவுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா உடனே எனக்கு ஜாதியை கண்டுபிடிச்சிருவாங்க. இதெல்லாம் ஜாதியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய குலத்தொழிலா இருக்குது. இன்ன ஜாதி இந்த வேலை செய்யணும். இப்ப சீமான் வந்து செருப்புரை தைக்கிறவன் நீ செருப்பு தான் தைக்கணும்னு சொல்லி சொன்னா அதை நம்ம வந்து எதிர்த்து நம்ம சீமானை பத்தி பேசுறதா இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? அப்ப நீ வந்து பணம் ஏறுனா பணம் ஏறி அந்த வேலையை செஞ்சுடுவோம் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறார். அந்த கருத்தை நம்ம முன்வைக்கணுங்கிறதா அவருடைய எதிர்பார்ப்பு. ஆனா நாம அப்படி முழுவதும் முன்வைக்க போறது இல்லை. ஒரு காலத்துல கிராமத்துல சொல்லுவாங்க, சக்கிலிகளை தொட்டா தீட்டு, சாணான பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லுவாங்க. சாணார் சமூகம் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணமிக்க சமுதாயம்னா அது நாடார் சமுதாயம் தான். ஏன்னா அவங்கள மாதிரி ஒடுக்கப்பட்டவங்க யாருமே கிடையாது. ஆனால் அங்கிருந்துதான் ஒரு சமூகத்தினுடைய இந்து மத கட்டமைப்பை உடைச்சிட்டு ஐயா வைகுண்டர் போன்ற தலைவர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று சமயத்தை உருவாக்கி கொடுத்தவர்கள் வந்திருக்காங்க. இன்றைக்கு பால பிரஜாபதி அடிகளா இருக்கிறார். அங்கிருந்துதான் காமராஜர் போன்ற தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க. அங்கிருந்துதான் இந்த கேடுகட்ட பயிர் வந்திருக்கார் என்று நினைக்கும் பொழுது உள்ளபடியே ஒரு பெருமையா இருக்கு, ஒரு பெருமையா இருக்குது. குறிப்பிட்ட ஒரு ஆளை எப்படி இந்த சமூகம் ஏத்துக்கிட்டது அப்படின்னு தெரியல. ஆனா இன்னைக்கு அதுக்கு கூட ஒரு முடிவுரை கட்டுற மாதிரி குருமூர்த்தி சொல்லிட்டார். அவர் உடம்புல ஓடுறது பார்ப்பன ரத்தம். அவர் வந்து உண்மையான ஆளுகளை நீங்க நினைச்சிடாதீங்க, அவர் உடம்புல ஓடுறது பார்ப்பன ரத்தம் அப்படி. என்ன பார்ப்பன ரத்தம் நமக்கே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அந்த காலத்துல உலக போர் நடக்கும் பொழுது வந்து கூட இதே மாதிரிதான் வந்து ஒரு ஒயிட் பீப்புள் இறந்துட்டாங்கன்னா எனக்கு ஒயிட் பீப்புளுடைய பிளட் தான் வேணும்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு ரேசிசம் வந்து அந்த அளவுக்கு கொடுமையா இருந்துச்சு. முதல் உலக போர், இரண்டாம் உலக போர்லாம் அமெரிக்காலாம் அப்படிப்பட்ட செய்திகளை நம்ம படிச்சிருக்கோம். ஆனா இன்றைக்கு பிராமண ரத்தம் கேட்கிறோம். இப்ப நாளைக்கு ஒருவேளை சீமானுக்கு உடல்நிலை சரியில்லாம போய் நீங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிற மாதிரி இருந்தா கூட ஏ பாசிட்டிவ் எல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, பி பாசிட்டிவ் எல்லாம் நாங்க இனிமே நீங்க கேட்கக்கூடாது, ஓ பாசிட்டிவ் கேட்கக்கூடாது. ஹாஸ்பிட்டல்ல ஐயா பிராமண ரத்தம் இருந்தா கொடுங்க, அவர் உடம்புல ஏற்றணும் அப்படின்னு தான் நீங்க கேட்கணுமே தவிர ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் கேட்கவே முடியாது. அந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போயிட்டாங்க. ஆக இன்றைக்கு வந்து பார்ப்பனர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் தங்களுடைய ரத்தமாக அவர்களை பார்க்கிறார்கள் என்று சொன்னார். பிராமண ஒரு ரத்தம் தான் ஒரு உடம்புல ஓடுது என்று சொல்லுகின்ற அளவிற்கு, ஏன்னா இப்ப ஆர் எஸ் எஸ் போன்ற இயக்கத்தினுடைய இது போன்ற தலைவர்கள் இந்த அளவுக்கு யாரும் சொன்னதில்லை. அவர் பிராமண ரத்தம் தான் ஓடுது அப்படின்னு சொன்னதே கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு வந்து சீமான் போன்றவர்கள் இன்றைக்கு வந்து ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு ஆர் எஸ் எஸ் ஒரு வழியில சொன்னோம்னா இவங்க வேற ஒரு வழியில சொல்லி வந்து அதை டைவர்ட் பண்ணக்கூடிய வேலைகளை தான் நம்ம வந்து கண்கூடா நம்ம பார்க்கணும். ஆக இது போன்ற நிலைமைகள் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாக பார்த்தோம்னா இங்கு நெருப்பை பலவாறு பற்ற வைக்கக்கூடிய நிலைமை. முத்துராமலிங்க தேவருக்கும் அண்ணாதுரைக்கும் முரண்பாட்டை இழுத்து ரெண்டு பேருக்கும் சண்டை இழுத்து விடுறாங்க. முத்துராமலிங்க தேவருடைய ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன முரண்பாடு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த சின்ன முரண்பாட்டை பெரிய முரண்பாடாக்கி இதுதான் வரலாறு என்பதை போல் ஒரு கட்டமைக்கிறது.
அந்த கட்டமைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தன்னுடைய ஒரு இயல்பான தன்னுடைய திறமை, பேச்சு திறமையின் மூலமாக வரக்கூடிய தலைமுறைக்கு அப்படிப்பட்ட ஒரு செய்தியை கொண்டு போகணும். இங்க கூட பெரியார் இயக்கங்களுக்கும் அம்பேத்கர் இயக்கங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏதாவது ஒரு இடத்துல வந்திருக்கலாம். அதுக்காக ரெண்டு இயக்கங்களும் வெவ்வேறு விதமான ஒரு இயக்கங்களா? அப்படியா இல்லை. அன்றைக்கு அறிஞர் அண்ணாவுக்கும் தந்தை பெரியாருக்கும் ஒரு முரண்பாடு, சின்ன முரண்பாடு ஏற்பட்டது. அது வளர்ச்சிக்கான முரண்பாடு. நம்ம வந்து அந்த முரண்பாடுகளை ஒரு அறிவுக்கான முரண்பாடா வளர்ச்சிக்கான முரண்பாடா என்று பார்க்கின்ற பொழுது அது வளர்ச்சியை நோக்கிய முரண்பாடாக இருக்கிறது. ஆனால் இவர் முன்வைக்கின்ற முரண்பாடுகள் எல்லாமே இரண்டு பேருக்கு சண்டை இழுத்து விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை, திராவிட இயக்கத்தை நான் வந்து எதிர்க்கிறேங்கிற ஒரு கலவரத்தை இழுத்து விடக்கூடிய வேலைகளை தான் தொடர்ந்து அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் நாம வந்து தொடர்ந்து நம்ம கண்கூடா நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு சொல்றார், பிராமண கடப்பாறை கொண்டு நான் திராவிட கோட்டையை இடிப்பேன் என்று சொல்கிறார். பிராமண கடப்பாறை கொண்டு நீ திராவிட கோட்டையை இடிக்க வேண்டாம், பிராமணன் தான் உன்னை கடப்பாறையை வச்சுட்டு இருக்கிறான், அதை வந்து உனக்கே புரியல. பிராமணன் தான் உன்னை கடப்பாறையை கையில் எடுத்துட்டு இருக்கிறான், உன்னை எங்க பார்த்து இடிக்கணும் என்பது அவனுக்கு தான் தெரியும். நீ ஒரு கடப்பாறை, நீ ஒரு அம்பு, அவ்வளவுதான். நீ உன்னை எய்தவன் எங்கேயோ இருக்கிறான் என்பது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும், ஈரோடு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது, சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும் பொழுது அங்க வந்து ஒரு பிரச்சனை கிளம்புறாங்க. என்ன பிரச்சனை? தேர்தலே இல்லை அந்த இடத்துல. ஆனா வந்து அங்க தந்தை பெரியாரை பத்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து அருந்ததியர்கள் வெளியிலிருந்து வந்தவங்க, அவர்கள் வந்து மலம் அள்ளுவதற்காகவே கூட்டி வரப்பட்டவர்கள் என்று ஒரு செய்தியை, ஒரு தவறான ஒரு ஒரு எவ்வளவு தூரம் ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தும் என்பதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல், ஏன்னா அவருக்கு என்னன்னா அங்க அதுக்கு அடுத்து உள்ள சமுதாயம் இந்த சமுதாயம் தான், கவுண்டர் சமுதாயம் அதுக்கடுத்து உள்ளது இவங்கதான். அப்ப இவங்க இவங்களை நம்ம அட்டாக் பண்ணணும்னா மற்றவங்களுடைய வாக்குகளை நாம் வாங்கலாம். அப்ப நீ உண்மையான ஒரு யோகினா இருந்தா நீ அதுக்கடுத்த சமுதாயம் ஒரு முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளரை நீ ஜாதி பார்த்தா வேட்பாளர் நிப்பாட்ட. அப்ப ஒரு அரசியலை வந்து எப்படியெல்லாம் வந்து அருந்ததியர்களை எதிர்த்தால், இன்றைக்கு கூட பல இடங்கள்ல வந்து பேசும்பொழுது அருந்ததியர் இடஒதுக்கீடு கிடைச்சதை வந்து மிக கடுமையா விமர்சித்து விமர்சித்தது மட்டுமில்ல, அது பல்வேறு பறவைகளிலிருந்து பிடுங்கி எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஆதிதிராவிட தோழர்களே, தேவேந்திர குல சமுதாயமே என்று இந்த மூன்று சமுதாயங்களுக்கு இடையில சண்டை இழுத்து விடக்கூடிய வேலையை உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு. அதை எதிர்த்தவர்களெல்லாம் கூட இன்றைக்கு அமைதியாக விட்டார்கள். ஆனாலும் கூட நான் அதை விடமாட்டேன் என்று இரண்டு சமூகங்களுக்கு இடையில பல இடங்கள்ல வந்து இதை வந்து ஒரு மூர்க்கமான ஒரு முரண்பாடாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாக பார்க்கும்போது ஒரு இடத்துல சம்பவம், ஒரு வன்கொடுமை, ஒரு கொலை நடந்து விட்டால், ஒரு தேவேந்திர பாதிக்கப்பட்டால் அந்த ஆதி திராவிடர்களும் அருந்ததியர்களும் அங்கு இயல்பாகவே ஒன்று சேர்கிறார்கள் சமூக ரீதியாக, அவர்களே ஒடுக்கப்பட்டவர் என்கிற முறையில். அதை தாண்டி பெரியாரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகளாக இருக்கிறோம், அது வேற விஷயம். ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு உடையில இருக்கக்கூடியது குறைந்தபட்ச ஒரு இணைப்பை கூட உடைக்கணுங்கிற அடிப்படையில திட்டமிட்டே அந்த வேலையை செய்யறாங்க.
அப்ப நாங்க வந்து சீமானுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கும் எங்களுக்குமே வந்து ஒரு ஒரு கலவரமே ஏற்பட்டது போல, போர்க்களம் போல அந்த அன்னைக்கு தலைப்புச் செய்தியே தமிழ்நாட்டுல அந்த செய்தி தான் போட்டிருந்தாங்க. நாம் தமிழருக்கும் ஆதி தமிழர்களுக்கும் மோதல் என்று போட்டிருந்தாங்க. அப்படி சீமானை பல முறை நாம் கடுமையாக எதிர்த்து சண்டை போட்டிருக்கிறோம், கடுமையாக பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் சீமானுடைய தொடர்ச்சியான இந்த வெறுப்பு பேச்சு என்பது, அதாவது கருத்து சுதந்திரம் என்பது எல்லாருக்கும் இருக்கு. கருத்தை அவர் சொல்லணும், பெரியாரை பத்தி அவருடைய விமர்சனம் இருந்தால் சொல்லணும், அதை பற்றி நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் கருத்து சுதந்திரம் என்கிற பெயரில் ஒரு வெறுப்பு பேச்சை தொடர்ந்து இந்த மண்ணில் விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நச்சு விதையாக இன்றைக்கு இவர்களை போன்றவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். நேற்றைய தினம் கூட நம்முடைய மதுரை நீதிமன்றத்தில் ஒரு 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 தீர்ப்பு வந்திருக்கிறது. மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை ஒழிக்கணும், கொசு ஒழிச்ச மாதிரி டெங்கு ஒழிச்ச மாதிரி சனாதனத்தை ஒழிச்சே ஆகணும் என்று பேசியதை அந்த நீதிபதி குறிப்பிட்டு சொல்கிறார். அந்த பெட்டிஷன்ல போடுறார், சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னா சனாதனத்தை பின்பற்றுபவர்களை ஒழிக்கணும்னு சொல்றாரு. சனாதனத்தை பின்பற்றுவர்களை ஒழிப்பதாகத்தான் இது அர்த்தம். அப்ப திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொன்னோம்னா அப்ப திராவிடத்தை பின்பற்றுவது எங்களை எல்லாம் ஒழிப்பதாக அர்த்தமா? அப்படி ஒழித்து விட முடியுமா? உன்னால் ஒரு ஒரு அடி எடுத்து வைக்க முடியுமா? கருப்பு சட்டைகள் மீது, நீல சட்டைகள் மீது, சிவப்பு சட்டை மீது நீ கை வைக்க முடியுமா? நீதான் ஒரு இடத்துல அடியாகி ஓடி இருக்கிறத விட உன்னால் ஒரு அடி கூட முன்னெடுத்து வைக்க முடியாது. இன்றைக்கு வந்து பார்ப்பனியங்கிற கருத்தை நாம் எதிர்க்கிறோம். பார்ப்பனர்கள் என நிறைய பேர் வந்து எதையும் ஒரு ஜாதி ரீதியாக கொண்ட பார்ப்பனர்கள் என்று பார்ப்பனர்களை நாம் கடுமையாக பேசுகிறார். பார்ப்பனர்களே நல்ல முறையில் இருக்கிறான், ஏதோ ஒரு சில பேர் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்ம வந்து சொல்லல. அம்பேத்கர் சொல்கிறார், நான் பார்ப்பனர்களை வெறுக்கவே இல்லை, பார்ப்பனியம் என்கிற அந்த கருத்தை தான் நான் எதிர்க்கிறேன். அந்த பார்ப்பனியம் என்கிற கருத்து ஒரு பிசி கூட இருக்கலாம், ஒரு எஸ்சி கூட இருக்கலாம், ஒரு ட்ரைபல் கூட இருக்கலாம். அந்த பார்ப்பனிய கருத்தை நான் கடுமையாக இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இரண்டு பேர் என்னுடைய எதிரிகளாக முன்வைக்கிறேன் என்று அம்பேத்கர் சொன்னார். இரண்டு பேர் என்னுடைய எதிரிகள், ஒருவர் பார்ப்பனியம், இரண்டாவது முதலாளித்துவம். இந்த இரண்டையும் என்னுடைய எதிரிகளாக நான் பாவிக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு முதலாளித்துவமும் பார்ப்பனியம் ஒன்று கூடி அது மோடிசமாக, மோடி தத்துவமாக, குஜராத் குஜராத் மாடலாக இன்றைக்கு வளம் வந்து கொண்டிருக்கார். ஏன்னா வந்து பார்ப்பனியத்துக்கு முழுக்க முழுக்க ஸ்பான்சர் பண்றது எல்லாமே கார்பரேட் கம்பெனிகள் தான். ஏன்னா கார்பரேட் கம்பெனிகளுக்கு என்ன நோக்கம்? கொள்ளை லாபம் வேணும், எனக்கு லாபம் வேணும், லாபம் வேணும், லாபம் வேணும், கொள்ளை லாபம் வேணும். அவர்களுக்கு எந்த கொள்கையை பற்றி எது பற்றியுமே கவலையே கிடையாது. அதே போல பார்ப்பனியத்துக்கு நீ எவ்வளவுதான் அந்த மண்ணை சுரண்டிக்கும், இந்த மண்ணை சுரண்டி இயற்கை வளங்கள் எல்லாம் எடுத்து கூட போ, ஆனா எனக்கு நான்கு வருட ஜாதி அமைப்பை, அந்த சனாதனத்தை எவரும் தொட்டுவிடக் கூடாது. அப்படி தொட்டால் அது அந்த இடத்தில் நாங்கள் பிரச்சனை செய்வோம் என்பதை போலதான் இன்றைக்கு அவர்களுடைய அடிப்படையான கருத்தே தான். ஏன் வெள்ளக்கார இத்தனை வருஷமா இருக்கும் பொழுது வெள்ளக்கார வரும்போதெல்லாம் ஒண்ணுமே சொல்லாதவன் வெள்ளைக்காரர்களை எதிர்ப்பது அதுக்கப்புறம் கடைசி காலத்துல ஏன் வந்து பார்ப்பனர்கள் ஏன் போராட்டத்துக்கு வந்தாங்க அப்படின்னா, அது உண்மையான விஷயம் தான். வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் படிக்கவே கூடாது உங்களுக்கு படிப்பு கொடுத்தவன் தான். நான்கு வருட ஜாதிய வெற்றி ஒழிக்க ஒழிக்க என்பதற்காக.